எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் நமக்கு தென்படக்கூடிய ஒரு சில முக்கியமான அறிகுறிகளும், கண் திருஷ்டி நமக்கு முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான பரிகாரங்களும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பதிவுக்குண்டான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்மள நிறைய பேர் கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதே தெரியாமல் தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை செய்துக்கிட்டே இருப்போம். இப்படி நம்ம முன்னேற்றம் ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கை அடைவதை காட்டிலும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பின்னோக்கி போகிறோம். இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அடிப்படையான காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண் திருஷ்டி. அந்த கண் திருஷ்டியை தீர்ப்பதற்குண்டான முயற்சியில் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய காரியம் வெற்றியில தான் முடியும். நம்மளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறதும் ஏறுமனையாக இருக்கும். சரி, திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவருக்கு திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக உடல் அசதி அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். சாதாரணமாக உடல் அசதி, நம்ம ஒரு வேலை செய்து வரக்கூடிய உடல் அசதி அப்படிங்கிறது இல்லாமல் எந்த வேலையுமே செய்யலைனா கூட ஒரு விதமான உடல் அசதி இருந்துகிட்டே இருக்கும். அசதியின் காரணமாக எப்பயுமே கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். நம்ம எந்த வேலையை வந்து மனமொன்றி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த வேலையில மனம் செலுத்தவே முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். இப்படி இந்த மாதிரி அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது நம்மளுடைய உறவினர்களுக்கும் இருக்கலாம், நம்மளுடைய நெருங்கிய சொந்தங்களுக்கும் இருக்கலாம், இல்லை நமக்கே கூட தென்படலாம். இதெல்லாம் குறிப்பிட்ட அறிகுறிகள். இதை தாண்டி இப்போ ஒரு சில புத்தாடைகள் அணியிறோம். நம்ம ரொம்ப பிடிச்ச ஒரு ஆடையை வாங்கியிருப்போம். அதை அணிந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அணிந்து அந்த ஒரு நாள் கூட நம்ம போட்டிருக்க மாட்டோம். அதுக்குள்ளே அந்த ஆடையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளிசல் விடும், இல்லை நெருப்பு புகைப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னால் இதுவும் கந்திருஷ்டிக்குண்டான ஒரு அறிகுறி தான். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் எப்பயுமே தொடர்ந்து ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், இழப்பு, இந்த மாதிரியாக வரிசையாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு காரணமும் கந்திருஷ்டி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ உறவினர்களோடு ஏதாவது ஒரு சில பகை வருது, சுப நிகழ்ச்சிகளில் தடைகள் ஏற்படுது. இப்போ ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுது. சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் இதுவும் கந்திருஷ்டிக்குண்டான ஒரு அறிகுறி தான். தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் மேலோங்கிறது, இது எல்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா கந்திருஷ்டி தான். இதை விட இன்னும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ ஏதாவது ஒரு சில சந்தர்ப்பத்தில் நமக்கு ஏதாவது ஒரு காரியம் கை கூடுற மாதிரியே வரும். இந்த காரியம் நமக்கு நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கை நழுவி போகும். அப்படி அந்த மாதிரியான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணமும் கந்திருஷ்டி தான். இது நம்ம தெரியாமல் தொடர்ந்து நம்ம சரி வேறு சில முயற்சிகள் செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்போம்.
அந்த முயற்சிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் வெற்றி காண முடியாத நிலையில தான் இருப்போம். இதனால் முதல்ல நம்ம சரி செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டியை எப்படி சரி செய்து கொள்ளணுங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக கண் திருஷ்டி எப்படி நம்ம கழிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ திருஷ்டி கழிப்பதற்குண்டான விஷயங்கள் செய்யும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட வழிமுறைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். திருஷ்டி கழிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்தி சாயக்கூடிய நேரம் தான் ரொம்பவுமே ஒரு சிறப்பான நேரம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அவசரத்தில் அந்த அந்தி சாயக்கூடிய நேரம் அப்படிங்கிறத விட்டுட்டு ஒன்று காலையிலையோ மதியத்திலையோ இல்லை இரவு நேரத்திலையோ, அதாவது முற்றிலும் இரவானதுக்கு அப்புறமும் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது செய்வாங்க. ஆனால் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்தி சாயக்கூடிய நேரம். அடுத்ததாக இரண்டாவது திருஷ்டி கழிப்பவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த திருஷ்டி சுத்தி கொள்ளக்கூடியவங்களை விட வயதில் மூத்தவங்களா மட்டும்தான் இருக்கணும். இளையவர்கள் வந்து கட்டாயம் மூத்தவர்களுக்கு திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. மூன்றாவதா திருஷ்டி கழிக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதிகளின் பொழுது செய்யலாம். கிழமைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல செய்துக்கலாம். நான்காவதா திருஷ்டி கழிப்பதற்குண்டான எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு பரிகாரம் செய்தாலுமே கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நின்று செய்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம ஓரளவுக்கு விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ இந்த கண் திருஷ்டி தீர்ப்பதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். இப்போ முதலாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ ஒரு சிலர் நம்ம வீட்டுக்கு வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திரும்பணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீட்டு வாசல்ல ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தொங்க விடுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயே வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருடைய வீடுகளில் அகோரமான பொம்மையினுடைய வடிவங்கள் அனைத்தையுமே தொங்க விட்டுருப்பாங்க. இப்படி இந்த வரக்கூடியவர்களுடைய பார்வையும் சிந்தனையும் திரும்பணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான பொருட்களை செய்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும் பொழுது மீன் தொட்டி வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மீன் தொட்டி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சில கெட்டவைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய உயிரை கொடுத்து அதனுடைய அறிகுறியை காட்டி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மீன்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதால ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே மீன் தொட்டி வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததா மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் வீட்டினுடைய வரவேற்பறையில உருளி வைத்து அந்த உருளியில நீர் ஊற்றி பூக்களை மிதக்க விடுவது அப்படிங்கிறத செய்யணும். அந்த பூக்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது ரோஜா மலர்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை செவ்வந்தி மலர்கள், மஞ்சள் நிற மலர்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த உருளியில நீர் ஊற்றும் பொழுது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா வெற்றிகளை தரக்கூடிய வெட்டி வேரையும் சேர்த்துட்டு அதுக்கு மேல பூக்களை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த உருளி நீர் வரவேற்பறையில வைக்கும் பொழுது வரக்கூடியவர்களுடைய கண் பார்வையில படக்கூடிய விதத்துல வைப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அடுத்ததா நான்காவது பார்த்தீங்கன்னா இந்த உப்பு மற்றும் எலுமிச்சைக்கு பொதுவாகவே எல்லா விதமான திருஷ்டிகளையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நிறைந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உப்பை குளிக்கின்ற நீர்ல நம்ம சேர்த்து தினசரி குளிக்கும் பொழுது கட்டாயம் நமக்கு ஏற்படக்கூடிய உடல் அசதி, நம்மளை ஆட்கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் முறியடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த உப்பை நம்ம தினசரி நீரில் சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே குறிப்பிட்டு பிறந்த கிழமைகள் வருது பார்த்தீங்களா, அப்படி அந்த பிறந்த கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் இந்த உப்பு நீரில் உப்பு சேர்க்கப்பட்ட நீரில் குளிப்பது அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக எலுமிச்சை. எலுமிச்சைக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள் அனைத்தையுமே தடுக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அதிகப்படியாக நிறைந்திருக்கு. அதனால தான் வீட்டினுடைய வாசல்ல கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் இடம்பெற்றிருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். ஒன்று ஊசி நூலில் கோர்த்து பச்சை மிளகாயோடு சேர்த்து கட்டி வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை ரெண்டாக அறுத்து குங்குமம் தடவி வாசலில் ரெண்டு பக்கங்களையுமே வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இப்படி செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாது. அந்த தன்மை மாறுபடும் பொழுது உடனுக்குடனே மாற்றுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் திருஷ்டி கழிப்பதற்கு உப்பு பயன்படுத்துவோம், மிளகு பயன்படுத்துவோம். இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கட்டாயம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா படிகாரம் வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். நிறைய நேரங்களில் நம்ம உழைப்புக்கு ஏற்ற பலன் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவோம். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். அப்படி அந்த திருஷ்டிகளை முறியடிக்கணும் அப்படின்னு சொன்னால் படிகார கல் ஒன்று நீங்கள் வாங்கிட்டு அந்த படிகார கல்லை யாருக்கு திருஷ்டி அதிகப்படியாக ஏற்பட்டிருக்கோ கிழக்கு பார்த்த மாதிரி நிற்க சொல்லிட்டு அவர்களுடைய தலையை வலது பக்கத்தில் மூன்று முறையும் இடது பக்கத்தில் மூன்று முறையும் மேலேருந்து கீழே மூணு தடவையும் மேலா கீழே இழுத்து திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்த அந்த படிகார கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை முச்சந்தியில் போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் நீரில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நீரில் படிகார கல்லை போட்டு அந்த நீரோட படிகார கல்லையும் சேர்த்து நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு கண் திருஷ்டி கழிப்பதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா. இப்போ நிறைய பேருக்கு முன்னேற்ற தடைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். கண் திருஷ்டி அப்படிங்கிறது நீங்கள் கேட்ட இந்த பதிவுலேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா பரிகாரங்களையுமே செய்யலாம். இப்போ ஓரளவுக்கு பிரச்சனைகள் தான் இருக்குதுங்க, ரொம்ப கண் திருஷ்டி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கடைசியாக சொன்ன அந்த படிகார பரிகாரத்தை மட்டுமே செய்து பலன் பெறலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா கண் திருஷ்டி ஏற்படுவதற்குண்டான அறிகுறிகள் என்ன, கண் திருஷ்டி தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான பரிகாரங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.